நம சிவாய வாழ்க. தோவாளை வடக்கு மாசாண மாயாண்டி சுடலையாண்டவர் திருக்கோயில் பகவதி கண்ணனுடைய பணிவான வணக்கம். யூடியூப்ல இருக்கிற நண்பர்கள், ஃபேஸ்புக்கில் இருக்கிற நண்பர்கள், வாட்ஸ்அப் குழு நண்பர்கள், ஆன்மீக நண்பர்கள் அனைவரையும் வணங்குகிற நம சிவாய வாழ்க. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை. அவனருளால் அவன்தாள் வணங்கி பிரம்மாண்டமாக கங்கா தீர்த்தத்தால் அபிஷேகமும் குமரி தீர்த்தத்தால் அபிஷேகமும் அவனருளால் அவன்தாள் வணங்கி இனிமையாகவே நடைபெற்றது. ஐயா வடக்கு மாசான மாயாண்டி சுடலையாண்டவருக்கு நிறைய நண்பர்கள் வந்திருந்தாருங்க. அவங்களுக்கெல்லாம் அபிஷேகம் பண்ணி அந்த கங்கா தீர்த்தமும் குமரி தீர்த்தமும் எல்லாருக்கும் பாட்டிலில் கொடுக்கப்பட்டு இருக்கிறது. ஐயாவை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கிறாருன்னு. இன்னைக்கு அம்மா பேச்சி பிரம்மசக்தி அம்மாவும் விக்னேஸ்வரரும் அம்மாவுக்கு இதோ ஐயாக்கு வெளிபீடங்களுக்கு எல்லாம் பிரம்மாண்டமாக நடந்து அபிஷேகம். இதை அலங்காரம் பண்ணி வடக்கு மாசான மாயாண்டி சொல்லியாண்டவர் நம்மளுடைய அப்பா எப்படி இருக்காருன்னு பாருங்கள். பெரும் பாக்கியம்னே சொல்லலாம். இன்னைக்கு ஐயாவுக்கு நம்ம கங்கா தீர்த்தம் 5 லிட்டர் தீர்த்தத்தில் அவருக்கு அபிஷேகம் பண்ணோம். குமரி தீர்த்தம் 5 லிட்டர் தீர்த்தத்தில் அபிஷேகம் பண்ணி அதை நம்ம எல்லாருக்கும் கொடுத்து போக இன்னும் ஒரு 5 லிட்டர் தீர்த்தம் வந்து நம்ம கோயிலில் வச்சுருக்கிறோம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் வரக்கூடிய நண்பர்களுக்கு பன்னீர் பாட்டில் பன்னீர் வாங்கிட்டு வந்தீங்கன்னா பன்னீரில் சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணிட்டு அந்த பாட்டிலே கங்கா தீர்த்தத்தை விட்டு தரலாம். நமசிவாயம். அப்படி வீட்டுக்கு இருக்கீங்க, வர முடியல, ஐயாவை நேசிக்கக்கூடிய அன்பு நண்பர்கள் என்னுடைய மொபைல் நம்பருக்கு உங்களுக்கு 9965169752 என்று எனக்கு கூப்பிடுங்க. நான் அதை ஒரு சின்ன பாட்டில் அடித்து உங்களுக்கு பார்சல் போட்டு விட்றேன். நம சிவாயம். எல்லா மக்களும் அவனருளால் நல்லா இருக்கணும்னு தான் நம்ம நினச்சி அந்த விஷயங்கள்லாம் பண்ணியிருக்கிறோம். <laughs> நேரம் கிடைச்சா தோவாளை வடக்கு மாசான மாயாண்டி சொல்லியாண்டவரை பார்க்க வாங்க. இதுதான் நம்மளுடைய அப்பா வடக்கு மாசான மாயாண்டி சுடலையாண்டவர். நம சிவாய வாழ்க. <laughs>